அனைவருக்கும் இனிய வணக்கம். பேரிக்காயின் நன்மைகள். பேரிக்காய் ஒரு மழைக்கால பழமாகும். ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்பெருக்கு திருவிழாவில் முக்கிய பழமாக பேரிக்காய் இருப்பதை பார்க்க முடியும். இது அனைத்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. இது பொட்டாசியம், பெக்டின் மற்றும் டானின்கள் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளன. மேலும் இது யூரிக் அமிலத்தை கரைத்து அதன் மூலம் வாத நோய்களை குணப்படுத்துகிறது. பேரிக்காய் அதிகமான நார்ச்சத்துக்களை கொண்டுள்ளது. இதனால் இது மலச்சிக்கலுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. பேரிக்காய் இனிப்பு சுவை குறைவாக இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்காமல் பார்த்து கொள்கிறது. இது இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவுகிறது. பேரிக்காய் ஒரு குறைந்த கலோரி கொண்ட உணவாகும். மேலும் இது உடல் எடை இழப்பிற்கு பல்வேறு நன்மைகளை செய்கிறது. அனைத்து ஊட்டச்சத்துக்களும் தினமும் நமக்கு குறிப்பிட்ட அளவில் தேவைப்படுகிறது. ஒரு நடுத்தர பேரிக்காயானது 6 கிராம் நார்ச்சத்தை கொண்டு காணப்படுகிறது. 50 வயதிற்குட்பட்ட பெண்ணின் தினசரி தேவையான நார்ச்சத்து அளவில் இது 24% பூர்த்தி செய்கிறது. நார்ச்சத்து நமது வயிறை முழுமையாக்குகிறது. இதனால் செரிமானம் மெதுவாகிறது, பசி எடுப்பதும் குறைகிறது. உடல் எடையை குறைப்பதற்கு முக்கிய ஆதாரமாக கலோரிகள் உள்ளன. நமது உடலில் கலோரிகளை குறைப்பதன் மூலம் நம்மால் உடல் எடையையும் குறைக்க முடியும். எனவே நாம் குறைந்த கலோரிகள் கொண்ட உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் எடையை குறைக்கலாம். பேரிக்காயானது 100 கிராமிற்கு 56 கலோரிகளை மட்டுமே கொண்டுள்ளது. எனவே உடல் எடையை குறைப்பதில் நன்மை தருகிறது. பேரிக்காய் பழம் அதிகமான அளவில் நீரால் ஆனது. கிட்டத்தட்ட இது 84% நீரால் ஆனது. அதிகமான அளவில் நீர்ச்சத்தை கொண்டிருந்தாலும் கூட இது குறைவான அளவில் கலோரிகளை கொண்டுள்ளது. எனவே எடை இழப்பிற்கு உதவுவதோடு உடலை நீரேற்றமாக வைத்துக் கொள்ளவும் இது உதவுகிறது. பேரிக்காய் நமது செரிமான ஆரோக்கியத்திற்கு அதிகமாக உதவுகிறது. மேலும் இது மலச்சிக்கலை எதிர்த்து போராட உதவுகிறது. இதில் அதிக நீர் உள்ளடக்கம் மற்றும் நார்ச்சத்து இருப்பதால் நல்ல செரிமானத்திற்கும் எடை இழப்பிற்கும் இது உதவுகிறது. ஆரோக்கியமான குடல் மற்றும் நல்ல செரிமான அமைப்பு இவை இரண்டுமே எடை இழப்பிற்கு உதவுகின்றன. திடீரென இதயம் சிலருக்கு படபடக்கும், மனதில் அச்சம் தோன்றும், வியர்வை ஏற்படும், கை கால் உதறும். இப்படிப்பட்டவர்கள் பேரிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டால் இந்த பலவீனங்கள் நீங்கும். பேரிக்காயில் நார்ச்சத்துகளோடு சேர்த்து கேட்டிசின்ஸ் மற்றும் பிளாவனாய்டுகள் எனப்படும் குறிப்பிடத்தக்க இரு வகையான உயிர் வெளியேற்ற எதிர்ப்பொருள்கள் உள்ளன. இவற்றின் மூலம் பேரிக்காய் உண்ணும் உணவில் உள்ள கொழுப்பு வயிற்றில் சேராமல் தடுக்கும் என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. சிறுநீரக குறைபாடு உள்ளவர்களுக்கு இது மிகச்சிறந்த கனி. பலவீனமான சிறுநீரக செயல்பாட்டை சரி செய்யவும் உடலின் அதிகப்படியான நீரை வெளியேற்றி சுத்தப்படுத்தவும் இது உதவுகிறது. பேரிக்காய் சாப்பிடுவதால் எலும்புகள், பற்கள் பலப்படும், இதயம் வலுவாகும், இரைப்பை குடல் பிற ஜீரண உறுப்புகளை பலமாக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. அன்றாடம் பேரிக்காய் சாப்பிடுவதால் அடிக்கடி உண்ணும்போது நல்ல பசியும் ஜீரணமும் ஆகும். வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தும் ஆற்றல் பேரிக்காய்க்கு உண்டு. பேரிக்காய் தோலின் துவர்ப்புத்தன்மைதான் இதன் பலமே. பேரிக்காயை தோலுடன் சாப்பிடும்போது அது இதய நோயை கட்டுப்படுத்துகிறது. இதில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் டைப் 2 சர்க்கரை நோய்க்கான வாய்ப்பை குறைக்கிறது. யூரிக் அமிலம் உடலில் அதிகமாக சுரந்து அது உடலிலிருந்து வெளியேறுவதில் சிரமம் ஏற்பட்டால் கணுக்காலில் வீக்கம் ஏற்படும். இந்த யூரிக் அமிலத்தை வெளியேற்றும் ஆற்றல் பேரிக்காய்க்கு உள்ளது.